Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டிசிஎஸ்லேருந்து 5000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது என்ன வேக்கன்சி, எப்போல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது ரொம்பவே வந்து ஐடியில் வந்து போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட்டோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே கூட போகலாம். கூகுளில் டிசிஎஸ்ன்னு போட்டு கேரியர் செக்ஷனில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வரும். ஓகேவா? ஈஸியாகவும் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அது மூலமாக நீங்கள் போய்க்கோங்க. ஓகேவா? இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டேட்டஸ் இப்போ வந்து ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கு ஏப்ரல் 10ஆம் தேதி வரலும் அப்ளை பண்ணலாம். அதுதான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து டெஸ்ட் எப்போலேருந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 26, அதாவது என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கிலேருந்து இதற்கான டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து ஃப்ரெஷர்ஸை தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தேவை கிடையாது. ஓகேவா? இதை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பர்சன்டேஜ் மினிமம் 60% வந்து உங்களோட டிகிரியில் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே வந்து மெயினானது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து எந்த விதமான அரியர்ஸுமே வந்து வச்சுன்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இதற்கான டெஸ்ட்டு பேட்டர்னு அப்புறம் வந்து கேட்டகரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைமு, டிஜிட்டலுன்னு அப்புறம் வந்து மொத்தம் 3 விதமான கேட்டகரி வந்து இருக்குது. அதில் ப்ரைம் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா 9 lakhs per annum வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். யூஜியில் வந்து 9 lakhs per annum, பிஜியாக இருந்தால் 11.5 lakhs annum. ஓகேங்களா? இன்னொன்று வந்து நிஞ்சா. ஓகேங்களா? மொத்தம் 3 டைப்பு, ப்ரைமு, டிஜிட்டலு, நிஞ்சா. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ப்ரைம். ஓகேங்களா? அதுதான் வந்து 9 lakhs per annum யூஜிக்கு, பிஜிக்கு வந்து 11.5 lakhs per annum. இதில் வந்து காம்ப்ளெக்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்கும். வித் அட்வான்ஸ் டெக்னாலஜியோடு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அண்டு அல்காரிதம் வச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து ஒன்று ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைமு, டிஜிட்டலு, நிஞ்சா. ஓகேங்களா? நீங்கள் பேஸ்ட் ஆன் மார்க்ஸ், நீங்கள் அந்த ஆப்டிடியூட்லலாம் எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அவங்களே வந்து சூஸ் பண்ணுவாங்க, ப்ரைமில் போகிறதா இல்லை டிஜிட்டலில் போகிறதா இல்லை நிஞ்சாவில் போகிறதா அப்படின்ட்டு. இப்போ டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ப்ரைம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் டிஜிட்டலு. டிஜிட்டலுக்கு யூஜியில் வந்து 7 lakhs per 7.0 annum. அப்புறம் வந்து டிஜிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா பிஜியில் 7.3 lakhs per annum. ஓகேவா? இந்த மாதிரி தான். இதில் வந்து எப்படின்னா ப்ராஜெக்ட் சொல்யூஷனு, டெவலப்மெண்ட்டு, இன்டகிரேஷன் அந்த மாதிரியான ஒர்க்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாடர்ன் டெக்னாலஜி வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நிஞ்சா 3.36 lakhs per annum அப்படின்னு பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு 20-25,000 வரும். நல்ல ஒரு பேசிக்கான இதுதான். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு இதில் செலக்ட் ஆகிட்டாலே போதும், சூப்பரான ஒரு ஜாபில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதில் வந்து manage and support application development அதெல்லாம் என்ஹான்ஸ் சிஸ்டமு இது எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த 3 கேட்டகரி இருக்குது. நீங்கள் மார்க்ஸ் பேஸ்டு தான். இப்போ வந்து டெஸ்ட்டு டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசிஎஸ்ஸை பொறுத்தவரையில் ஃபவுண்டேஷன் அண்ட் அட்வான்ஸ்டுன்னு ரெண்டு செக்ஷன் வந்து இருக்கும் டெஸ்ட்டில். ஓகேவா? அதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதை பொறுத்து தான் வந்து உங்களை ப்ரைமில் போடுறதா இல்லை டிஜிட்டலில் போடுறதா அப்புறம் நிஞ்சாவில் போடுறதா அப்படின்ட்டு அவங்க வந்து சூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அவங்களே வந்து தெளிவாக வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதற்கான டெஸ்டஸ் எல்லாமே வந்து டிசிஎஸ் ஐயான் சென்டர்ஸில் தான் வந்து நடக்கும். நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குது, அங்கே தான் வந்து நடக்கும். டெஸ்ட்டு பேட்டர்னை பொறுத்தவரையில் பார்ட் ஏ பார்ட் பி சொன்னேன் இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து part A foundation section, part B advanced section. ஓகேங்களா? இதில் வந்து பார்ட் ஏ ஃபவுண்டேஷன் செக்ஷனில் numerical ability, verbal ability, reasoning ability வந்து இருக்கும். அதில் பார்த்தோன்னு உங்களுக்கு 25 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஒரு ஒரு செக்ஷனுமே. அது வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுதான் வந்து பார்ட் ஏ ஃபவுண்டேஷன் செக்ஷனு. அடுத்ததான் வந்து பார்ட் பி அட்வான்ஸ்டு செக்ஷன். ஓகேவா? இதில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா advanced quantitative and reasoning ability, அது வந்து 25க்கு. அட்வான்ஸ்டு கோடிங், ஓகேங்களா, கோடிங் வந்து இருக்குது, அதுக்கு வந்து 90 மார்க்ஸு. ஓகேவா? டோட்டல் 90 மினிட்ஸு. இது டோட்டலாக வந்து 190 மினிட்ஸுக்கு உங்களுக்கு டியூரேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், கண்டிப்பாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் நீங்கள் 60% மார்க்ஸ் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்ட்டு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடெக் வந்து முடிச்சிருக்கலாம், அதாவது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கலாம், இல்லை மாஸ்டர் ஆஃப் டெக்னாலஜி எம்டெக்கோ, இல்லை மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் எம்இஓ, இல்லை மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அதாவது எம்சிஏஓ, இல்லை மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் எம்எஸ்சிஓ, இல்லை எம்எஸ்ஓ. இது வந்து நீங்கள் இதில் எது படிச்சிருந்தாலுமே ஓகே, நீங்கள் வந்து இதற்கு வந்து தகுதியானவங்க தான், நீங்கள் வந்து இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் படிச்சிருக்கிற டிகிரியில் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும், யூஜி அல்லது பிஜி முடிச்சிருந்தால் இதற்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ப்ராசஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிசிஎஸ் வெப்சைட்டில் தான் போய்ட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், லாக் ஆன் அப்படின்ற ஆப்ஷனு, அதில் தான் வந்து நீங்கள் போய்ட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் பார்த்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் நெக்ஸ்ட் ஸ்டெப் போர்ட்டலில் இங்கே வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பேஜ் வந்து லோட் ஆகும். ஓகேங்களா? அதில் தான் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, வீடியோ லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஓகேவா? இதில் வந்து ஐடி அண்ட் பிபிஎஸ்ன்னு ரெண்டு செக்ஷன் வந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஐடியை தான் வந்து சூஸ் பண்ணணும். ஓகேவா? அப்புறம் நீங்கள் இதுலேயே எக்ஸாமினேஷன் சென்டரெல்லாம் எங்கே அப்படின்றதையும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் அப்ளை பண்ணுற வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி அந்த போட்ட அப்ளிகேஷனை ட்ராக்குமே வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே ஹியர் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், அப்ளை பண்ணுற பேஜ். இதுதான் வந்து டிசிஎஸ்க்கு அப்ளை பண்ணுறது. ஓகேங்களா? இதில் ரிஜிஸ்டர் now அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதில் தான் எல்லா ஜாப் ரோலுக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ரிஜிஸ்டர் now அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஐடி தான் நம்ம சூஸ் பண்ணணும், பிபிஎஸ் கிடையாது. அவங்களே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க ஐடின்ட்டு. ஐடி வந்து சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து இமெயில் ஐடி தான் வந்து கேட்கும். இமெயில் ஐடி வந்து இங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்து போகும். அந்த ஓடிபி எடுத்து போட்டு தான் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக லாகின் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களோட ரெஃபரன்ஸ் ஐடி, அப்படி இல்லைன்னா இமெயில் ஐடி, அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சிம்பிள் தான், ஈஸியாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஈஸியாக சிம்பிளாகவே அப்ளை பண்ணலாம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதற்கு ஒரு சில டிகிரி படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அவங்க எல்லாருமே வந்து கம்பல்சரி 2024ல் பாஸ்ட் அவுட் ஆகிறவங்களாம் வந்து இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி பேட்ச் இதெல்லாம் கொடுக்கல. இப்போ ஃப்ரெஷர்ஸாக 2024ல் பாஸ்ட் அவுட் ஆனவங்கள காலேஜை விட்டு அவங்களுக்கு தான் வந்து இந்த ரெக்யூர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு முந்தின பேட்ச் 2023, 22 அதெல்லாம் வந்து இப்போ விடலை. விட்டால் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி வீடியோ போடுவேன், அதே மாதிரி அப்ளை பண்ணுற வீடியோவும் போடுவேன். வாட்ஸ்அப்பில் முக்கியமாக குரூப்லலாம் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, WhatsApp group link இருக்குது. அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அப்ளை பண்ணுற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அது மூலமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களோட டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா நான் இந்த டிசிஎஸ்க்கு வந்து உங்களுக்கு விண்ணப்பிச்சு கொடுக்குறேன். டிசிஎஸ்ன்றது எவ்வளோ பெரிய கம்பெனி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஷூட் ஆகலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.